நான் முதல்வன் திட்டம் மூலம் ஒரு லட்சம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். அமைச்சர் உதயநிதி பெருமிதம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் சார்பில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக விவேகானந்தா அரங்கில் நான் முதல்வர் திட்டம் குறித்து கல்வி நிறுவன தலைவர்களுடன் மாநில அளவிலான கருத்தரங்க தொடக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமை வகித்து சிறப்புரை ஆற்றினார். அந்த உரையில் நான் முதல்வன் திட்டம் லட்சக்கணக்கான இளைஞர்களின் கனவை நிறைவேற்று திட்டமாக உள்ளது. இதுவரை சுமார் முப்பத்தி ஓரு லட்சம் இளைஞர்கள் பயன் பெற்றுள்ளனர். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் நான் முதல்வன் திட்டம் மூலம் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இந்த திட்டம் மூலம் திறன்மிக்க மாணவர்களையும் அவர்கள் வேலைவாய்ப்பு பெறுகின்ற திறமை திறமைப்பட்டவராகவும் திகழ வழிவகுக்கும். இவ்வாறு அவர் பேசினார். அடுத்து முன்னிலை வைத்து உயர் கல்வித்துறை அமைச்சர் கா பொன்முடி பேசினார். அதன் பிறகு நான் முதல்வன் திட்டம் மூலம் மாணவர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பு வழங்கிய கல்லூரியை பாராட்டி பாராட்டு விருது வழங்கப்பட்டது. தமிழக அரசு வழங்கும் இந்த விருதினை விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மயிலம் பொறியியல் கல்லூரி, சேலம் மாவட்டத்தில் உள்ள வீரஜிலால் காந்தி பொறியியல் கல்லூரி உள்ளிட்ட பல கல்லூரிகளுக்கு விருது வழங்கப்பட்டது. விருதினை கல்வித்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், பொன்முடி ஆகியோர் வழங்கினார்.
லக்ஷ்மி பங்காரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செங்கல்பட்டு, தஞ்சாவூர் பான் சேக்கர்ஸ் மகளிர் கல்லூரி, சென்னை காயிதே மில்லத் அரசு மகளிர் கல்லூரி. விருதாளர்களை உங்கள் கரகோஷங்கள் மூலம் ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருப்பத்தூர், கும்பகோணம், தஞ்சாவூர்.
கும்பகோணம் அரசு மகளிர் கல்லூரி.
சிறப்பாக பணியாற்றிய நான் முதல்வன் ஒருங்கிணைப்பாளர்களை கௌரவிக்கும் தருணம். முதலாவதாக ராஜா துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியை சேர்ந்த முனைவர் எம் கேத்தராஜ், கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியை சேர்ந்த முனைவர் பி ஆனந்தன். விருதாளர்கள் அனைவரையும் உங்கள் கரகோஷங்கள் மூலம் ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அரசு கலைக்கல்லூரி கோயம்புத்தூரை சேர்ந்த முனைவர் ஜி பி கார்த்திகேயன், ஸ்ரீரங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த முனைவர் பி அன்பநாதன், சிவகாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த முனைவர் பி நடராஜன், கம்பம் ஸ்ரீ ஆதி சுஞ்சனகிரி மகளிர் கல்லூரியை சேர்ந்த எம் உமாதேவி அவர்கள், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய கல்லூரியை சேர்ந்த முனைவர் என் ரஞ்சித் குமார், முத்துரங்கம் அரசு கலைக்கல்லூரியை சேர்ந்த டாக்டர் பி முரளி கிருஷ்ணா அவர்கள். கரகோஷங்கள் மூலம் விருதாளர்களை ஊக்குவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சேலத்தை சேர்ந்த டாக்டர் ஜி விஜயராகவன் அவர்கள். நந்தனம் அரசு கலைக்கல்லூரியை சேர்ந்த டாக்டர் பிந்து அவர்கள். பொறியியல் கல்லூரிகளுக்கான பிரிவு மீனாட்சி சுந்தரராஜன் பொறியியல் கல்லூரியை சேர்ந்த முனைவர் எஸ் காமாட்சி சங்கரன் அவர்கள். ஆரணி பொறியியல் கல்லூரியை சேர்ந்த முனைவர் கே செந்தில்குமார் அவர்கள். ஸ்ரீரங்கம் அரசு பொறியியல் கல்லூரியை சேர்ந்த முனைவர் சங்கர் அவர்கள். கோயம்புத்தூர் அண்ணா பல்கலைக்கழக வளாக கல்லூரியை சேர்ந்த முனைவர் என் குமரேசன் அவர்கள். தீரஜ்லால் காந்தி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியை சேர்ந்த டாக்டர் ஆர் சரவணன் அவர்கள். நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரியை சேர்ந்த டாக்டர் வேபத்து ராஜேஷ் அவர்கள். திருநெல்வேலி அண்ணா பல்கலைக்கழக வளாக கல்லூரியை சேர்ந்த டாக்டர் ஜே ஜேசு வேதநாயகி அவர்கள். விருதுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு எங்களுடைய நன்றி.